கரப்பாம்பூச்சிகள் பற்றிய சில ஆச்சரியமான தகவலை பார்ப்போம். கரப்பாம்பூச்சி தானே, அதில் என்ன இருக்குன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக அந்த தகவல் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். கரப்பாம்பூச்சி முப்பது கோடி ஆண்டுக்கு முன்னாடி இருந்து இருக்கான். அதாவது டைனோசர் வாழ்ந்த காலத்துக்கு முன்னாடி இருந்து இந்த கரப்பாம்பூச்சி இருக்கான். அணுகுண்டே வெடித்தாலும் இந்த கரப்பாம்பூச்சிக்கு ஒன்றும் ஆகாதான். ஏன்னா மனிதர்களை விட பல மடங்கு கதிர்வீச்சுகளை தாங்குற சக்தி இந்த கரப்பாம்பூச்சிக்கு உண்டு. ஒரு கரப்பாம்பூச்சி எந்த உணவும் சாப்பிடாம மூணு மாதம் வரைக்கும் உயிரோடு இருக்குமா. ஒரு ஜோடி கரப்பாம்பூச்சி ஒரு வருஷத்தில் நான்கு லட்சம் கரப்பாம்பூச்சிகளை இனப்பெருக்கம் பண்ணுமா. ஏன்னா கரப்பாம்பூச்சிகள் மட்டும்தான் விந்தணுக்களை சேமித்து வச்சு அதை உபயோகப்படுத்த திறன் இருக்கான். புதுசாக பிறந்த குட்டி கரப்பாம்பூச்சி வெறும் ஏழு வாரத்தில் அடுத்து இனப்பெருக்கத்துக்கு இனப்பெருக்கம் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிருமா. கரப்பாம்பூச்சி யாரையும் கடிக்காது. ஆனால் அதனால் சில பாக்டீரியாக்களால் நோய் தொற்று வர்றதுக்கு ஆபத்து இருக்குது. இன்னொரு முக்கியமான தகவல், கரப்பாம்பூச்சி தலையை துண்டாக நீங்கள் வெட்டி போட்டாலும் அதனால் ஏழு வாரத்துக்கு உயிரோடு வாழ முடியுமா. அதுக்கு என்ன காரணம்னா அதோட செல்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக பிணைக்கப்பட்டிருக்குதான். அதோட நரம்பு மண்டலம் எல்லாமே தனித்தனியாக பிணைக்கப்பட்டிருக்கு. கரப்பாம்பூச்சியோட ரத்தம் சிவப்பு கலராக இருக்காது, வெள்ளை கலராக இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா அது மற்ற உயிரினங்கள் மாதிரி உடம்புல ஹோமோகுளோபின்ங்கிறது இல்லை. அதனால தான் அதோட ரத்தம் வெள்ளை நிறமாக வெள்ளை நிறமாக இருக்குது. கரப்பாம்பூச்சி எவ்வளோ அசுத்தமான இடத்துல வாழ்ந்தாலும் அதுக்கு நோய் தொற்றே வராது. ஒரு கரப்பாம்பூச்சியால் தண்ணிக்குள்ளே கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் வரைக்கும் தண்ணிக்குள்ளே மூச்சு அடக்க முடியுமா? ஒரு மனுஷனாலேயே வெறும் முப்பது நிமிஷம் தான் அடக்க முடியும். கரப்பாம்பூச்சியால் நில அதிர்வை ஈஸியாக புரிஞ்சுக்கிற முடியும். அதனால நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போதே நம்ம அதிர்வை கண்டுபிடிச்சி அது போய் ஒளிஞ்சுக்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.